ஒரு கருவேப்பிலை எடுத்து. இது எதுக்குனாக்க தலைமுடி கருப்பாக வளர்றதுக்கு, கருப்பாக வளர அடர்த்தியாக வளரும். கருவேப்பிலை தேங்காய் சில்லு ரெண்டையும் மட்டும் மிக்சியில் அடித்து இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு சும்மா கொஞ்சமெல்லாம் போட்டால் போதும். கருவேப்பிலை ஒரு கையளவு போட்டு தேங்காய் சில்லு ஒரு கையளவு, தேங்காய் சில்லு நிறையா எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சத்தை போட்டு கொஞ்சத்தை எடுத்துருவோம். தேங்காய் சில்லு கொஞ்சம் ஒரு கையளவு போட்டு மிக்சியில் நல்லா அடிக்கணும். இந்த அடித்து காட்டுறேன் பாருங்க. இன்னும் கொஞ்சம் போட்டு தேங்காய் சில்லு இதை தனியாக எடுத்து வச்சுரு. திருப்பி எல்லாம் வடிகட்டணும். அதில் மிக்சியில் போட்டு நல்லா அடிக்கணும். அரையில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்க, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்க. அரையிலனா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிருங்க. ஆமாம், தேங்காய் சில்லு கருவேப்பிலை ரெண்டையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு 100 ml வராப்பில், 100 ml வரணும். வந்தோன்னா அதை காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கணும். காலையில் வெறும் வயிற்றில் வாரத்தில் 3 நாள். இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தண்ணி ஊற்றி வாரத்தில் 3 நாள் குடிக்கிறேன் வெறும் வயிற்றில். முடி கருப்பாக வளர அடர்த்தியாக வளர. ஏற்கனவே இதை நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏற்கனவே இது சம்மந்தமாக வீடியோ போட்டிருக்கேன். மறுபடியும் இந்த வீடியோ போடுறேன்னா இதை நான் ஃபாலோ பண்ணுறேங்கிறக்காண்டி. எதுக்கு செய்முறை வீடியோ போடுறேன்னாக்க இன்னும் கொஞ்சம் ஒரு தண்ணி ஊற்றி செய்முறை எதுக்கு வீடியோ போடுறேன்னா, ஏற்கனவே நான் வீடியோ போட்டதில் ஒருத்தர் கமெண்டில் சொல்லியிருந்தாங்க செஞ்சு பார்த்துட்டு போடுங்கன்னு. அதனால நேற்று இப்போ செஞ்சு பார்த்து வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இன்னும் கொஞ்சம் போட்டு இன்னும் கருவேப்பிலை இந்த தேங்காய் சட்னி கொஞ்சம் போட்டு செஞ்சு பார்த்து வீடியோ போடுங்கன்னு சொன்னாங்க. அதனாலே நான் செஞ்சு பார்த்து தான் வீடியோ போடுறேன். நேற்று கூட அந்த பல்லு விளக்க ப்ரெஷ்ஷை பற்றி போட்டிருந்தேன். பல் கூச்சத்தை போக்க சாப்பிட்டு வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அந்த இப்போ இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த பல் கூச்சத்துக்குள்ளே இது தெரியும், விவரம் என்னங்கிறது தெரியும். ஆமாம், இது வந்து பேஜில் பார்த்தேன். ஏற்கனவே சம்மந்தமாக வீடியோ போட்டிருக்கேன். மறுபடியும் நான் ஃபாலோ பண்ணுறேங்கிறக்காண்டி இந்த வீடியோ போடுறேன்.
சரி, ஓகே. கரெக்டாக வந்துருச்சா? இதை நீங்கள் என்ன செய்யணும், ஒரு இதில் போட்டு, இது காட்டன் துணியில் போட்டு வடிகட்டணும். காட்டன் துணி எடுத்துகிட்டு வரல, துணி எடுத்துகிட்டு வரியா? எடுத்துகிட்டு வாங்க. காட்டன் துணியில் போட்டு வடிகட்டணும். வடிகட்டி 100 ml வந்தால் போதும். ஒரு ஆளுக்கு 100 ml வந்தால் போதும். அப்படியே போட்டு நீங்கள் புழிஞ்சு வெறும் வயிற்றில் குடிக்கணும். வாரத்தில் 3 நாள். இப்போ வாரத்தில் ஒரு நாள் தான் நேரம் இருக்கையில் நான் பண்ணி குடிக்கிறது. நீ ஞாயிற்றுக்கிழமைனால வீடியோ எடுக்க நேரம் இருக்குது, மற்ற நாள்லாம் நேரம் இருக்காது. அதனால ஞாயிற்றுக்கிழமை வீடியோ எடுக்கிறேன். ஏற்கனவே இது சம்மந்தமாக வீடியோ போட்டிருந்தேன். இதை நான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறக்காண்டி மறுபடியும் வீடியோ போடுறேன். முடி கருப்பாக வளரணும், அடர்த்தியாக வளரணும், இதை ஃபாலோ பண்ண சிம்பிளான மெத்தடு தான். கருவேப்பிலை தேங்காய் சீல் வீட்டில் கிடைக்கிற பொருள் தான். காலையில் மிக்சியில் போட்டு இது பண்ணணும். அரைச்சிட்டியா? இந்த மாதிரி துணியில் வச்சு அதை கொட்டி விட்டு புழிஞ்சு எடுத்து டம்ளரில் குடிக்கணும். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். நம்ம அதை ஃபாலோ பண்ணுங்கள். நான் ஏற்கனவே ஃபாலோ பண்ணுறேன், வித்தியாசம் தெரியுது. அதனால தான் மறுபடியும் வீடியோ போடுறேன். இதை ஃபாலோ பண்ணி நான் புழிஞ்சிக்கிறேன். அதை மட்டும் நல்லா வலிச்சு ஒரு ஸ்பூன் எடுத்துறவா? இந்த மாதிரி இது பண்ணி அப்படி புழிஞ்சு எடுக்கணும். புழிஞ்சு எடுத்துகிட்டு அதை அப்படி வெறும் வயிற்றில் வாரத்தில் 3 நாள் செய்யுங்க. வயிற்றுல உள்ள புண்ணு ஆறி போயிடும். இதனால எந்த பாதிப்பும் கிடையாது. முடி நல்லா வந்து சின்ன வயசில் முடி கருப்பாக வளருவாங்க, அது நல்லா ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆமாம், செய்முறை விளக்கம் தான் இது. நான் செஞ்சு உங்களுக்கு வீடியோ பதிவு பண்ணி போடுறேன். கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுங்கள், நல்லாயிருக்கு. நான் ஏற்கனவே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன், இதை நல்லாயிருக்கு. கண்டிப்பாக முடி கருப்பாக வளரும், அடர்த்தியாக வளரும். இன்னொன்று விஷயம் என்னென்னா, தேங்காய் சீல் கருவேப்பிலை போட்டு இந்த மாதிரி புழிஞ்சு குடிக்கிறதுனால வயிற்றுல உள்ள புண்ணு இருக்காது, புண்ணு ஆறி போயிடும். அதனால் எல்லா விதத்துலேயும் இது மருந்து தான். குடிக்கிறதுக்கு இதில் ஒன்றும் இதாக கசப்பாகவும் இருக்காது. குடிச்சிங்கன்னா நல்லா தான் இருக்கும். நாட்டு சக்கரை போடுறோன்னா நாட்டு சக்கரை போட்டு குடிங்க, நல்லாயிருக்கும்.